என்னது இது? இந்த போனை எப்படி ஆன் பண்றதுன்னு தெரியலையே. இப்ப வந்த போனை ஏத்தி எப்படி எடுத்து பாக்குறது? யார் பண்ணான்னு வந்து தெரியல. சின்ராசே, எப்பா சின்ராசே!
என்னம்மா?
ஐயா சின்ராசே, இதுல போன் வந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆனா யார் பண்ணான்னு தெரியல. எடுக்கிறதுக்குள்ளார பட்டுன்னு ஆஃப் ஆகி போச்சு. இப்ப முதல்ல வந்திருக்க நம்பர் கொஞ்சம் போன போட்டு தாயா. அநேகமா சம்மதி வீட்டுல இருந்தே போன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல முதல்ல போன் வந்துச்சுல, அந்த நம்பருக்கு போன போட்டு தாயே.
இந்தாங்க போனை பண்ணிட்டேன், பேசுங்க.
ரிங்கு போது போது. ஹலோ, சம்மதி, நான் தான் பேசுறேன். உங்களுக்கு 100 ஐஸ் போக இப்பதே உங்களை பத்தி நினைச்சிட்டு கிடந்தே, அதுக்குள்ளார நீங்களே போன் பண்ணிருக்கீங்க போலயே.
இவன் எதுக்கு அந்த ஆளை பத்தி நினைக்கிறா?
சம்மதி, வீட்டுல சமையல் வேலை போயிட்டு இருந்துச்சா, அதே நீங்க போன் பண்ணது நான் சரியா கவனிக்கல பாத்துக்கிடுங்க. நான் போன் எடுக்காதனால என் மேல ஒண்ணும் கோவலாம் இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் வருத்தம் இல்ல சம்மந்தியம்மா, நீங்களா சமைச்சிட்டு இருந்தீங்க.
ஐயோ சம்மதி, நான் எதுக்கு வேலை செய்ய போறேன்? நம்ம வீட்டுல ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கும் ஒரு வேலைக்காரங்க கிடக்காங்க. சமைக்கிறதுக்கும் வேலை வச்சிருக்கோம் ஆளு. அவங்க தான் சமைச்சிருந்தாங்க. அவன் நல்லா சமைக்கிறானா இல்லையான்னு பக்கத்துல நின்று பாத்துட்டு கிடந்தேன். அதே நீங்க போன் பண்ணதை நான் பார்க்கல.
ஓஹோ அப்படியா, சரி சரி. என்னது ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கும் ஒரு வேலைக்காரங்களா? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. சம்மந்தியம்மா, ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் போன் பண்ணேன். கல்யாண பொண்ணுக்கு கல்யாணத்தன்னைக்கு கட்டிக்கிறதுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும்ல, அதுக்கு இன்னைக்கு நீங்க கிளம்பி வந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் கடைக்கு போய் பொண்ணுக்கு தேவையான புடவை எடுத்துட்டு வந்துருவோம். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு பெருசா எந்த வேலையும் இல்லல்ல?
ஐயோ, என் வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு எல்லாத்தையும் செய்யறதே என் வேலையே. எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. நான் உடனே உடனே கிளம்பி வந்துடுறேன். நீங்க எல்லாரும் ரெடியா இருங்க. இல்லாட்டி நீங்க நேரா கடைக்கு வந்துருங்க, நானும் நேரா கடைக்கு வந்துடுறேன். சரிங்களா?
சரிங்க சம்மந்தி, வரும்போது காசு எடுத்துட்டு வந்திருக்க. ஏன்னா பொண்ணோட மூத்த புடவைய நீங்க தான் எடுக்கணும்.
ஐயோ
அப்படியே பக்கத்துல இருக்கிற நகை கடைக்கும் போய் மாங்கல்யமும் எடுத்துருவோம். ஏன்னா இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல நீங்க தானே செய்யணும். அதான முறை சம்பிரதாயம். நான் சொல்றது சரிதானே சம்மந்தி?
ஆமாங்க சம்மந்தி, ஆமா. சரிதான் சரிதான், நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிடலாம். சரி, நீங்க நேரா கடைக்கு வந்துருங்க. நானும் வந்துடுறேன். சரிங்க சம்மந்தி, நான் வைக்கட்டுமா போனேன்? என்னது இது இப்படி ஆயிப்போச்சு? பொண்ணுக்கு புடவை எடுக்கணும்னா அவங்க காசு போட்டு எடுப்பாங்கன்னு பார்த்தா நம்ம தலையில கட்டிவிட்டாங்களே. இப்போ என்னது செய்யறது? வீட்டுல வேற ஒத்த ரூபாய் காசு இல்லை. இப்ப எப்படி கிளம்பி போய் கடைக்கு நம்ம புடவையை நகை எடுக்கிறது தெரியலையே. எப்படி பார்த்தாலும் லட்ச ரூபாய் தேவைப்படும் போல இருக்கே. சரி, தனலட்சுமி வீட்டுக்கு போய் அவகிட்ட பணத்தை வாங்கிட்டு அப்படியே அவளையும் சேர்த்து கடைக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான்.
அடியாய் என்னடி அடியாய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஒண்ணுத்துக்கு உதவாத ரொம்ப பையன் மாதிரியா இருக்க நானு. நீ சொல்றத நாங்க கேட்கணும், நாங்க சொல்றதை நீ கேட்க மாட்டேன், அப்படித்தானே?
இப்ப என்ன உங்க பிரச்சனை?
நீ போன்ல பேசுனதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் கிடந்தேன். கல்யாண பொண்ணுக்கு புடவை எடுக்கணும்னு சொல்லி கிளம்பி போயிட்டே கிடக்க. புள்ளையோட அப்பண்டி நானு, உன் புருஷன், உனக்கு 3 முடிச்சு போட்ட புருஷன். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
ஆமா, உங்ககிட்ட கேட்டா மட்டும் என்ன சரி நான் சொல்ல போறீங்க? வேண்டான்னு சொல்லி அதுக்கு ஒரு எண்டு கேட்டு தான் போடுவீங்க. இதா பாருங்க, சும்மா வந்து புடிச்சு புடிச்சுன்னு வாய் நிறைய சொன்னா மட்டும் போதாது. பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன, என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் கட்ட வேண்டியது அவனே சரின்னு சொல்லிட்டான், எனக்கும் பிடிச்சிருக்கு. இதுக்கு மேலே யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
எல்லாம் உங்க விருப்பப்படி பண்ணிக்கோங்கம்மான்னு சொல்லி என் பிள்ளை என்கிட்ட சொல்லிட்டான். இதுக்கு மேல நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? ஆ, உங்க வேலை என்ன? துணியெல்லாம் மடிச்சிட்டு தானே கிடக்கீங்க. ஒழுங்கா எல்லா துணியை மடிச்சு அலமாரில வச்சுட்டு வீட்டுல அமைதியா உட்காந்து சோறு துண்ணுங்க, போதும். மற்றபடி கல்யாண வேலை எவ்வளவோ தலைக்கு மேல கிடக்கு, அதெல்லாம் நான் எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கேன். நான் எப்படி பார்த்தா இந்த வேலையெல்லாம் நீங்க தான் செய்யணும். என்ன பண்றது, இந்த குடும்ப தலைவர் தான் சரியில்லையே. உங்க இடத்துல இருந்து எல்லா வேலையும் நானே எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். எல்லாம் ஏன் தலை எழுத்து. பரவாயில்ல இருக்கட்டும். நாளைக்கு என் மருமக வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு உங்களுக்கு இருக்கு.
கேட்டி மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்க. டா, உன் மவன் தான் ஏதோ புத்தி கட்டி போய் பேசிட்டு இருக்கான். நீ அவனுக்கு ஏத்த மாதிரி ஆடிட்டு கிடக்காத, அமைதியா விட்டுரு. இதோட நிறுத்திக்க எல்லாம். இந்த கல்யாணம் நடக்க வேணாம்னு சொன்னா கேளு.
எப்பா பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் நான் அப்பச்சு கொண்டா பேசிக்கிட்டு கொஞ்சம் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இரும். எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு.
நீ ஏதோ ஒரு விபரீதத்தை வீட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரி எனக்கு தோணுது. அதனால தாண்டி சொல்றேன், சொல்ற பேச்சு கேளு, வேண்டாம் சொன்ன கேளு. புருஷன் பேச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பொண்டாட்டிக்கு உருப்படுவீங்க.
பொண்டாட்டி பேச்சு கேட்டீங்கன்னா அந்த குடும்பமே நல்லா இருக்கும். வாய முடியா. கஷ்டப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லா சம்பாரிச்சுட்டு அந்த காசு கொண்டு போய் பொண்டாட்டி கையில கொடுத்துட்டு 5 ரூபாய் நான் கூட அவ கையில இருந்து வாங்கிட்டு போய் செலவு பண்ணிப்பாரு. அப்புறம் இருக்கு உனக்கு அந்த அருமை, அப்பதான் தெரியும். அப்பதே குடும்பமும் நல்ல சந்தோஷமா இருக்கும். ஆனா சில ஆம்பளைங்க அது பண்றதே கிடையாது. சம்பாதிக்கிறீங்க, நீங்களே செலவு பண்றீங்க, நீங்களே குடிக்கிறீங்க, நீங்களே அழிக்கிறீங்க, ஒரு ரூபாவும் சேர்த்து வைக்கிறது இல்ல. பொண்டாட்டி கையால கொடுத்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் பாருங்க, அந்த குடும்பமே சூப்பரா கிடக்கும். பொண்டாட்டியோட அருமை உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இந்த குடும்பத்தோட நல்லது என்னன்னு எனக்கு தெரியும். நீங்க அமைதியா இரும். போகும்போது ஏதாச்சும் ஒரு தடங்களை பண்ணிக்கிட்டு அந்த காரியம் எங்கேயாச்சும் உருப்படுமா?
போடி போ. நான் அவ்வளவு தூரம் சொல்லியோ நீ கேட்காம கிளம்பி போறல. வினை விதிப்பவன் கண்டிப்பா வினையத்தான் இருப்பான். நீ என்னத்த பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் சின்ன பொண்ணு வீட்டுக்கு நம்ம அவளை பாக்கிறதுக்காண்டி போறோம். போகும்போது வெறும் கையோடு போனா நல்லா இருக்காதே, ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். பாவ அவ வேற மாசமா இருக்கல்ல, ஏதாவது சாப்பிடணும் போல கிடக்கும். இந்த இவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட் கிடக்கு, இது உள்ள போய் அவளுக்கு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது சூப்பரான பொருளை வாங்கிட்டு போவோம்.
என்ன திடீர்னு கடை உள்ள போயிட்டா? சரி நம்மளும் போவோம். மச்சான் மச்சான் மச்சான், உங்ககிட்ட எவ்வளோடா காசு இருக்கு? என்னது காசா? 5 நயா பைசா இல்ல. ஜனா வெளியே வரும்போது காசு கொண்டு வந்த அறிவு கூட உனக்கு இல்ல. அடே நீ காதல் பண்றது இருந்தா தாராளமா பண்ணி, யார் வேண்டாம்னு சொன்னா அது விட்டுவிட்டு எனக்கு கால் வலிக்க நடக்க வச்சே கூட்டிட்டு போறியே. இங்கிட்ட அங்கிட்டுமே ஏன்டா என்னை இப்படி அலைய வச்சுட்டு இருக்க? என்னால முடியலடா. மச்சான், காலங்காலமா காதலுக்கு உதவுறதுதான் நண்பனோட வேலையே. அப்படி இருக்கும்போது நீ தானே மச்சான் எனக்கு உதவியா இருக்கணும். நீ ஏன் இப்படி சொன்ன எப்படி சொல்லு? ஆமாண்டா அப்படின்னு நீங்களே சொல்லிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா மட்டும் உடனே எங்களை தேடி ஓடி வந்துருவீங்க. ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது எங்களை விட்டுட்டு ஓடிடுவீங்க. அப்புறம் நாங்க தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். ஐயோ மச்சான், இப்ப எதுக்கு இப்படி கோவப்படுற? சரி கையில காசு இருக்கா இல்லையா சொல்லு. ஒரு 5 ரூபாவது இருக்கா பாருடா. ஏதாச்சும் ஒரு பெண்ணை வாங்குற மாதிரியாச்சும் அந்த பொண்ணை போய் ஃபாலோ பண்ணுவான். சூப்பர் மார்க்கெட்டை சுத்தி பாக்குறதுக்கு காசு தேவைன்ற அவசியம் இல்ல. எவனும் கேள்வியும் கேட்க மாட்டான். ஆமால, சரி வா உள்ள போவோம். ஏண்டா அது என்ன தாஜ்மஹாலா? அந்த பொண்ணு போற இடத்துக்குலாம் பின்னாடி போற. அதுக்கு நீ போயா, நான் இங்கே இருக்கேன். நீ இல்லாம நான் எங்கடா போயிருக்க? வாடா.
ஐயோ மம்மி, வாஷிங் மிஷின் லிக்விட் வாங்கிட்டு வர சொன்னீங்களே, ஆனா என்ன வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களா? இங்க வகை வகையா இருக்கு, என்ன வாங்குறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, குழப்பமா இருக்கு. ஏட்டி ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு வாட்டி. ஆமா இதுக்கு தான் சொல்றது நீங்களே வந்து வாங்கிக்கிடுங்கன்னு. ஏன் மம்மி என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க? சே சரி வைக்க, நானே ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வரேன். அப்புறம் நான் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன்.
இது அந்த டாக்டர் மாதிரியே இருக்கு. அன்னைக்கு ஜேம்ஸோட சுத்திட்டு கிடந்தாங்களே, என்ன ஏதுன்னு போய் விசாரிப்போமா? சரி போவோம். Excuse me doctor madam. Yes சொல்லுங்க. என்ன டாக்டர்மா நல்லா இருக்கீங்களா? என்ன அடையாளம் தெரியுதா? சின்ன பொண்ணு கூட வந்தனே, அவ ஃப்ரெண்டு பச்சைக்கிளி. சின்ன பொண்ணு நீங்க கூட அவளுக்கு குழந்தை பிறக்கிறது லேட்டா பிறக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, கடைசியில் அவ நேச்சுரலா கன்சீவ் ஆகி வந்தால. ஆ ரைட் ரைட் ரைட், ஆமா ஆமா சொல்லுங்க. இப்போ எப்படி இருக்காங்க அவங்க? நான் கொடுக்குற மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்டு தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க? அதெல்லாம் நல்லா தான் இருக்கா. அவ அடுத்த மாசம் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் வருவா, அப்பா அவகிட்ட பேசிக்கிறதுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை பேசிடுறேன். அது வந்து ஒரு நாள் அது வந்து என்ன உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையா? எது வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு கிளினிக்கு வந்துருங்க, அப்பதானே நம்ம செக் பண்ணி அங்கே மருந்து மாத்திரைலாம் எழுதி தர முடியும். ஐயோ டாக்டர் மேடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லாத்தே இருக்கு. உங்ககிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாம், எப்படி கேட்கறதுன்னு தெரியல. சரி கேட்டுறேன். ஒரு நாள் நீங்கள் ஒரு பையனோட ரொம்ப க்ளோஸா, அதாவது கட்டி பிடிச்சிக்கிட்டு போறதை நான் கண்ணால பாத்தீங்கோ. அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்களோட பர்சனல் தான், இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதனாலையும் கேட்குறேன். அது யாரு சொல்லுங்க டாக்டர்மா.
அடி பாக்கறால பாரு, பாக்கறால பாரு. ஆமா, நான் பார்த்து செருப்படி வாங்கணுமா? இரு பாக்குறேன்.
நீங்க கூட பைக்ல போயிட்டு இருந்தீங்க, அவர் பேர் கூட ஜேம்ஸ்.
அடே, அந்த பொண்ணு வேற யாருக்கிட்ட சீரியஸா பேசிட்டு இருக்காடா. ஓ அப்படியா, சரி சரி சரி.
ஜேம்ஸா? ஓ அவரை சொல்றீங்களா? ஆமா ஆமா, அவர் என் பியான்சி, நான் கல்யாணம் கட்டிக்க போறவரு. என்னது கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஆமா. அவரை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியுமா? ஆ தெரியுமே. அவரு எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டோட பையன் தான், எங்க அப்பாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டோட பையன். நான் படிச்சுட்டு பெரிய இன்ஜினியரிங்கா கை நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. ரொம்ப நல்ல பையன், நல்ல குடும்பம். அரேஞ்ச் மேரேஜ் தான். வீட்டில் அப்பா அம்மா சொன்னாங்க, அதனால நானும் ஒத்துக்கிட்டேன். அவரோட போகும்போது தான் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாக்டர்மா, அந்த ஆளை பத்தி முழுசா உங்களுக்கு தெரியாம நீங்க அவரோட ஒட்டி ஒரு வாழிட்டு கிடைக்கீங்க. ஹலோ, மைண்ட் your words. என்ன அந்த ஆளு இந்த ஆளு மரியாதை இல்லாம பேசுறீங்க? நான் கல்யாணம் கட்டிக்க போறவரு ஏன் கண்ணு முன்னாடியே திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. ஐயோ கடவுளே டாக்டர்மா, நான் சொல்றதுலாம் நெசம். அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? என்னது இது நான்சென்ஸ். நீங்க வேற யாரையும் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அவரெல்லாம் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. அவருக்கு அப்படி கல்யாணம் ஆயிருந்தா கண்டிப்பா இந்த விஷயம் அவங்க வீட்டுல இருக்கவங்க எனக்கு சொல்லியிருப்பாங்க. பாரு, அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்க வேற யாரையும் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. ஐயோ டாக்டர், நான் நெசம் தான் சொல்லுறேன். இத பாருங்க, அந்த ஜேம்ஸ் மட்டும் இல்ல, அவங்க அப்பா அம்மா குடும்பம் எல்லாருமே பிராடு பசங்க. நான் ஜேம்ஸ் சின்ன பொண்ணு இருக்கல, அவளோட ஃப்ரெண்டு சரோஜான்னு ஒரு பொண்ணை சின்சியரா காதலிச்சு ஓடி போய் கல்யாணமா கட்டிக்கிட்டு ஒரு 2 மாசம் போல ஒன்னா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒத்து வரலன்னு பிரிஞ்சுட்டாங்க. இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு உண்மை தெரியாதுன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியாம இருக்கு. இவ்வளவு அப்பாவியா இருக்கீங்களே, படிச்சிருக்கீங்களே தவிர ஆனா படிச்ச முட்டாளா இருக்கீங்க. இந்த பாருங்க டாக்டர்மா, அந்த ஜேம்ஸ் மட்டும் இல்ல, அவங்க அப்பா அம்மாவும் கூட்டு கலவணிங்க, நாடக கலவணிங்க. அவங்க குடும்பமே பெரிய நாடக கம்பெனி வச்சு நடத்தணும் போல தெரியுது. அப்படியே எல்லாத்தையும் மூடி மறைச்சி எப்படியாச்சும் உங்க தலையில கட்டி வச்சிடணும்னு பாத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஜேம்ஸ் மகா குடிகாரன். ஒரு வேலை வெட்டிக்கு போய் ஒத்த ரூபாய் சம்பாதிக்க துப்பு இல்லாதவன். அவனை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நான் கண்ணாலேயே பாத்திருக்கேன். அதனாலதான் சொல்லுறேன். இத பாருங்க, நீங்க ஏதோ 4 பேருக்கு உதவி பண்றீங்க. டாக்டர்லாம் சாமிக்கு சமன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்லுறேன், அநியாயமா ஏமாந்து போய் உங்க வாழ்க்கைய நீங்க வந்து கெடுத்துக்காதீங்க.
போதும் நிப்பாட்டுங்க. எங்க அப்பா அம்மா அவ்வளவு சீக்கிரத்துல ஏமாந்துட மாட்டாங்க. பொண்ணோட வாழ்க்கையை அவங்களே எங்கேயாச்சும் கெடுக்குன்னு நினைப்பாங்களா? ஓ அப்படியா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேணா என் கூட வாங்க, அந்த சரோஜா வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்கன்ற ஆதாரம் நான் உங்களுக்கு காட்டுறேன். படிச்சவங்க நீங்க பார்த்து நடந்துக்கங்க. இதுக்கு மேல உங்க விருப்பம், நான் என்னத்த சொல்றது? என்னது இது, இந்த பொம்பளை இப்படி பேசிட்டு போறா, ஒரே குழப்பமா இருக்கு. ஜேம்ஸுக்கு அப்ப உடனே உண்மையிலே கல்யாணம் ஆயிப்போச்சா? இந்த உண்மை என்கிட்ட மறைச்சாரா? எது வந்தாலும் அவர்கிட்ட கேட்டுருவோம். தானா தானா தானா, நீயே தர முடியாதுன்னு சொன்னா எப்படி? தாட்டி அடிச்ச முதல்ல கையை விடு. சும்மா தானா தானா பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு. கேட்டி, நான் என்ன 5 வட்டி 10 வட்டிக்குன்னு பணத்தை வட்டி காடி விட்டுட்டு கிடக்க, இல்ல பேங்க் தான் வச்சு நடத்திட்டு கிடக்கனா? நீ கேட்கும் போது பணத்தை கொடுக்கறதுக்கு என்கிட்ட 10 பைசா பணம் கிடையாது பாத்துக்க. கேட்டி சும்மா சொல்லாதட்டி, உன் மவன் பாரில இருந்து வந்திருக்கான், வரும்போது பணம் சம்பாரிச்சு கொண்டு வராமலே இருப்பா. நீ வேற உன் மவனுக்கு கல்யாணம் பண்ணி முடிக்கணும்னு பாத்துட்டு கிடக்க, அப்ப கண்டிப்பா உன் கையில பணம் இருக்கும்ல, குடுட்டி. அதுல இருந்து 1 லட்ச ரூபாய் குடுட்டி. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் முடிச்ச உடனே என் மருமக வரும்போது பொட்டி பொட்டியா நகையும் பணம் கொண்டு வருவா. அதுல இருந்து வட்டி போட்டு உனக்கு 1 லட்சத்துக்கு 2 லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துறேன், குடுட்டி தானா. திடீர்னு சம்மதி வீட்டுக்காரங்க போன போட்டு பொண்ணுக்கு பட்டு எடுக்கணும், ஒரு எட்டு வந்து போகன்னு சொல்லிவிட்டாங்க. கையில ஒரு 5 பைசா கூட இல்லைன்னா என்ன பண்றது சொல்லு பாப்போம். அதனாலத்தையும் உங்ககிட்ட என் பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்ககிட்ட கடனா கேட்கலான்னு வந்திருக்கேன், கொஞ்சம் குடுட்டி, வட்டி போட்டு நான் ஒரே வாரத்தை திருப்பி கொடுத்துறேன். ஏண்டே கையில பணம் இல்லாம உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பாத்தியாக்கா? உனக்கு தெரியாதா மாப்பிள்ளை வீட்டுல இருந்தே பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும், மாங்கல்யம் எடுக்கணும்னு? மத்ததுக்கு மட்டும் வாய் கிளிய பேசுறியே, இதெல்லாம் மட்டும் உனக்கு தெரியாதா? ஆமா, என் புள்ளத்தான் ஓடி போய் கல்யாணம் கட்டிட்டானே. அவன் ஒழுங்கா இருந்திருந்தா நான் முறைப்படி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருப்பேன். அதுக்குள்ளார அவன் தான் அவசரப்பட்டு ஓடி போயிட்டானே, அதனாலதான் எனக்கு எதுவும் தெரியல. சரி அதெல்லாம் ஓடுட்டி, 1 லட்ச ரூபாய் பணம் கொடுட்டி, அப்புறமேட்டுக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன். ரொம்ப பண்ணாதடி தானா, பணம் கொடுட்டி. சரி சரி, நான் பாரு, என் மவனுக்கு கல்யாணம் இதுதானே திடீர்னு முடியாயி போச்சுன்னா அப்புறமேட்டுக்கு நீ டக்குனு எடுத்து வந்து வச்சிருன்னு சொல்லிவிட்டேன். ஆமா, உன் மவனுக்கு என்ன ஒரு வாரத்துல கல்யாணம் ஆக போதே, அதுக்குள்ள நான் திருப்பி கொடுத்துருவேன், போய் எடுத்துட்டு அப்பா. எல்லாம் என் நேரம், இவகிட்டெல்லாம் காசு வாங்குறதுக்காண்டி நான் கெஞ்ச வேண்டியதை கிடக்கு பாரு. சே, எல்லாம் இன்னும் ஒரு வாரங்க என் வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு ஒரு ரூபா கூட நான் யாருக்கிட்டையும் கடை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் என்கிட்ட தான் கடை வாங்குறதுக்கு அத்தனை பேரும் கியூல நிப்பாளுக. சீக்கிரமா என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அந்த மகாராணியை கூட்டிட்டு வந்தாதே நான் மகாராணியா இருக்க முடியும். இன்னைக்கு இவகிட்ட கையேந்தி நிக்கிறேன் நானு, கூடிய சீக்கிரம் இவ என்கிட்ட கையேந்தி நிக்கிற நிலைமை வரும். அன்னைக்கு இருக்கு இவளை வச்சுக்கிறேன். கேக்கா, வெளி உலகத்தை பார்த்து நான் ரொம்ப நாள் ஆச்சு பாத்துக்கோங்க. யார் வீட்டுக்கு போகாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். இப்படி நாம எல்லாரும் ஒன்னா வெளியே வந்து, அதுவும் இப்படி ஒன்னா உட்காந்து சிரிச்சு பேசி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது இல்ல, வருஷ கணக்கு ஆகி போச்சு.
சரியா சொல்லடி சரோஜா, இவ்வளவு நாளா நம்ம எல்லாரும் சிரிச்சு பேச்சு ஒன்னா உட்காந்து சாப்பிடுற மாதிரி சந்தர்ப்பமே நமக்கு அமையலையே, இப்பதான் அமைஞ்சிருக்கு.
சரி விடுகட்டி, இப்பதான் நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல, இனிமேட்டு அமர்க்களம் அடி தூள்க.
ஏட்டி வசந்தி, எல்லாத்தையும் கொண்டுட்டு வரேன்னு உள்ள போனவ என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே. நான் வேணா வரட்ட மாட்டி? வேணாம் வேணாம், நீங்க அங்கே இருக்க, நானே கொண்டு வரேன்.
ஏன் வசதி அக்கா சீக்கிரம் வாக்கா, வாழை இலைய வச்சுட்டு இன்னுமா வந்துட்டு கிடக்க, சட்டுப்புடுன்னு சாப்பாடு கொண்டு வா. உன் வீட்டுல சாப்பிடணும்னு காலையில இருந்து நான் சரியா சாப்பிடாம கூட இருக்கேன் பாத்துக்க. நான் மாமியார் வீட்டுல வார வாரம் நினைச்சப்பெல்லாம் கறி மீன் எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த 3 மாசமா கவுச்சியே வாயில படாம ரொம்ப கஷ்டமா போச்சு பாத்துக்குங்க. இன்னைக்கு வசந்தி அக்கா வீட்டுல ஒரு புடி புடிச்சிடணும்ல.
ஆமா ஆமா ஏட்டி, உனக்கு வேணுன்றதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடு சரியா? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுவாங்க. அதான் குழந்தை வவுத்துக்குள்ள இருக்கும்போதே எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிடு.
ஏக்கா நீங்க சொல்லவா வேணும்? ஏற்கனவே நான் ஒத்தாளா இருக்கும்போதே 10 பேர் சோறு தின்னுவேன். இப்ப வேற நான் 2 பேரா கிடக்கல, இந்தா 20 பேர் சோத்தை தின்றதுக்கு நான் ரெடியா கிடைக்க.
பாத்துட்டு சின்ன பொண்ணு, 10 ஆள் 20 ஆளுன்னு சொல்லிட்டு கிடக்க, அப்புறம் வவுத்துல இருக்கிற பாப்பா வெளியே வந்துரு போகுது.
போத போதும் நீ வாயை புத்து. ஏ வசந்தி அக்கா வாழை இலைய போட்டுவிட்டு இன்னுமா சோத்தை கொண்டு வராம இருக்க, சீக்கிரம் கொண்டு வா.
ஐயா என்ன சின்ன பொண்ணு, வவுத்துல புள்ள வச்சிருக்கும் போது வாய பாரு இவளுக்கு. எதுக்கு நீ ஏன் ஏன்னு கத்திட்டு கிடக்க? நீங்க கத்துற கருத்துல எதிர்த்து வீட்டுக்காரனே எகிரி குச்சி வந்துருவான் போல இருக்கு. என்ன புடி?
ஐயா என்னது இது, முதல்ல சோத்தை கொண்டு வந்து வைக்கிற? எப்பவுமே முதல்ல பொரிச்சது அவிச்சது வறுத்ததுன்னு அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா தான் சோத்தை கொண்டு வந்து வைக்கணும். முதல்ல நீ சொன்ன சைடிஸ் எல்லாம் கொண்டாந்து வைக்கி. நாங்க மெயின் டிஷ் வர வரைக்கும் நாங்க சைடிஷை பொரிச்சிட்டு கிடப்போம்ல.
கேட்டி இருட்டி, அவ ஒவ்வொன்றா எடுத்துட்டு வர வேண்டாமா? நீ போய் எடுத்துட்டு வாட்டி.
இருந்தாலும் இந்த வசந்தி கார் ரொம்ப உசாரித்தியா. எங்க மத்த சைடிஸ் எல்லாம் கொண்டாந்து வச்சோம்னா சோறு போடுறதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவோம்னு பொறுமையா கொண்டாந்து வைக்குது பாரு.
நீ வேற டி, அவளாம் நம்மளுக்கு கூப்பிட்டு சோறு போறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். இதுல வேற ஏன்டி அவளை போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? பேசாம அமைதியா இரு, வரும்போது வரும், எல்லாம் உனக்கு ஏன் உனக்கு இல்லாம வேற எங்க போகுது சொல்லு, கொஞ்சம் பொறுமை இரு.
ஏக்கா கறி விருந்து சாப்பிடாம என் பல்லெல்லாம் மறுத்து போச்சு பாத்து கொடுங்க. எலும்பு எடுத்து கடிச்சாத்தியா என் வாயி நல்லா இருக்கும்.
அடேங்கப்பா, மாசமானாலே இப்படிதான் இருப்பாங்களோ? வந்துட்டேன், சீக்கிரம் எல்லாரும் உட்காருங்க, இலைய போட்டுக்கிட்டே.
அம்மாடியோ வந்துட்டியா, சீக்கிரம் போடு சோத்த போடு. ஐயா என்னது இது? ஏக்கா என்னது இது? கறி விருந்து வைக்கிற கிளம்பி வாங்கன்னு எங்களெல்லாம் வர சொல்லிவிட்டு கடைசியில ஒரே ஒரு கருவாடு போட்டு குழம்பு வச்சு அதே ஒரு கொண்டாந்து ஊத்திட்டு கிடக்க. போய் மிச்ச சைட்ஸ் எல்லாம் கொண்டு வா போ.
மிச்ச சைடிஸா? ஏட்டி மொத்த சைடிஸே இவ்வளவுதான்.
நீ என்னக்கா சொல்ற? ஓடுறது தாவறது பறக்கிறது போடுறதுன்னு எல்லாத்தையும் பொறிச்சு அவிச்சு அத்தனையும் வச்சிருக்கேன்னு சொன்னியே, அப்ப அதெல்லாம்
நல்லா இருக்குடி நியாயம். நான் என்ன மொத்த பேருக்கு சமைக்கிறேன்? 10 பேருக்கு சமைச்சு வச்சிருக்கேன், எப்படி பத்தம்? இத்தனையும் செஞ்சுனா அவ்வளவுதான், பணத்துக்கு நான் எங்க போறது? எங்க வீட்டுல கறி விருந்து வைக்கிற கண்டிப்பா வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாலே அப்பவே நான் கொஞ்சம் யோசனை பண்ணிருக்கணும். அவசரப்பட்டு இவ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு கிளம்பி வந்ததுக்கு எனக்கு இது தேவையா?
என்னக்கா அசிங்கப்படுத்துறியா? இல்ல என்ன அசிங்கப்படுத்துறியான்னு கேக்குறேன். கறி விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கருவாடை பொறிச்சு வச்சிருக்க. இந்த கருவாடை சாப்பிடறதுக்காக நாங்க அங்கிருந்து கிளம்பி வந்தோம். கடையிலேயே 10 ரூபாய் பாக்கெட் பண்ணி விற்கலாம் இந்த கருவாட்டை. எங்களுக்கு வேணும்னா இதை வாங்கி நாங்க குழம்பு வச்சு சாப்பிட்டுக்க மாட்டோமா? நீ கறி விருந்து வைக்கிறீங்கன்னு நம்பி நாங்களும் கிளம்பி வந்ததுக்கு எங்களை நல்லா வச்சு செஞ்சுட்டக்கா, நல்லா வச்சு செஞ்சுட்ட.
அதானே, கடையிலேயே 10 ரூபாய் கொடுத்தா குடுக்குறான் கருவாடு, இதுக்கு எதுக்கு இந்த கூப்பாடுன்னு தெரியல. ஏட்டி உங்களெல்லாம் கூப்பிட்டு சோறு போடுறது பெரிய விஷயம். இதுல வேற நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது செஞ்சு போடணுமா? ஏதோ வாய் வயிறுமா மாசமா கிடைக்காலே ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போடின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்குன்னு நீங்க அத்தனை பேர் இப்படி கிளம்பி வந்தீங்கன்னா நான் எப்படி செய்ய முடியும்? 10 பேருக்கும் செஞ்சோம்னா எங்க இருந்து பத்தா?
என்னது 10 பேரா? அது யாரு? இந்தா பாருக்கா, பக்கத்து வீட்டு ஆளெல்லாம் கணக்கு வச்சுக்காத. நான் ஒன்னும் பக்கத்து வீட்டு ஆளெல்லாம் சொல்லல. தா சின்ன பொண்ணு, அவ வகுத்துல ஒரு புள்ள கிடக்கு, அவ 2 பேரு, ராணி அக்கா 2 பேரு, நீ ஒத்தாளு, நீங்களே 5 பேர் ஆகி போயிட்டீங்க. அப்புறம் என் குடும்பத்துல இருக்கிறவங்களா அவங்க 5 பேரு, இத்தனை பேருக்கு சமைக்கணும்ல. அப்பெல்லாம் இவ்வளவு பேர் செஞ்சா எப்படி பத்தோம்? பணத்துக்கு நான் எங்க போறது? கேட்டி, கருவாடுன்னு உங்களுக்கு அவ்வளவு கேவலம் போச்சா? கருவாட்டு குழம்புக்கு ஈடு என்ன எந்த கறி குழம்பு வராது. அவ்வளவு ஏன் கோயில்ல கூழ் ஊத்தும் போது கூட கருவாட்டு குழம்பு இருந்தா அந்த கூழ் குடிக்கிறதுக்கே சுகமா இருக்கும். கறி குழம்பு வச்சுக்கிட்டு யாராவது குடிச்சிருக்கீங்க, இதை பாத்துருக்கீங்களா? கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, அந்த கொட்டை இந்த கொட்டைன்னு எல்லா கொட்டையும் போட்டு கடைசியில கருவாடு போட்டாதே அந்த குழம்பே கம கமன்னு வாசனை வரும். அம்புட்டு ருசி இந்த கருவாட்டு குழம்பு கிடக்கு. நீங்க என்ன இதை சாப்பிடுறதுக்கு கேவலமா இருக்குன்றீங்க?
நாங்க ஒண்ணும் கேவலமா இருக்குன்னு சொல்லல, நல்லா விருந்து வச்சு பெருசா கவனிக்கிற மாதிரி சொல்லிவிட்டு கடைசியில ஒரே ஒரு கருவாடை போட்டா கடுப்பாக்காத பின்ன. நாங்க கூட வரும்போது என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டு வந்தோம். சிக்கன் பொரிச்சது இருக்கும், மட்டன் குழம்பு இருக்கும், சுக்கா இருக்கும், காம்பினேஷன் பக்காவா இருக்கும், அவிச்சு முட்டை அவசியம் இருக்கும்னு. ஆனா இங்க வந்து பார்த்ததுன்னு தெரியுது கடைசியில அப்படிலாம் ஒண்ணும் இல்லன்னு. இந்த சாப்பாடு சாப்பிடறதுக்கு நாங்க பேசாம எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலாம், எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், நீயே வச்சு சாப்பிடு. நான் ராணியக்கா என்ன புத்ரா மாறிட்டியா? ஏக்கா ராணியக்கா
சொல்லுட்டி.
பாக்கா கிளம்பி போவோம். இந்த அச்சிக்கு நமக்கு தேவையா சொல்லு பாப்பா. மாமியாருக்கு பச்சை தண்ணி கூட மொண்ணு கொடுக்காது இந்த அக்கா. இது கூப்பிட்டு நாமளும் கிளம்பி வந்தோம். கறி விருந்துக்கு ஆசைப்பட்டு கிளம்பி வந்ததுக்கு நமக்கு இது தேவையா? வா நம்ம போவோம்.
சாப்பிடணும்னு வந்தாச்சு, சாப்பிடாம போனா அவ மனசு சங்கடப்படாத. பேசாம இருக்கிறது போட்டு சாப்பிட முடியும். ஏதோ அவ சக்திக்கு முடிஞ்சது அவளால செஞ்சு போட்டிருக்கா. நாம தான் அளவுக்கு மீறி ஆசைப்படட்டுமோன்னு தோணுது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? பேசாம சாப்பிட்டுட்டு போக முடியும். ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு வயிறு பயங்கரமா பசிக்குது பாத்துக்க.
ஷப்பா, இவங்களை நம்பி அவசரப்பட்டு வாயை வேற விட்டுட்டேன். சரி
என்ன கிளம்பி போலையா?
சரி சரி, நீ கஷ்டப்படக்கூடாதுல, அதுக்காகதான் நான் வைக்கிறதா வைக்கிறேன். ஒரு 5-6 கருவாடு துண்டு எடுத்து போடு.
அப்படியே கிளம்புற மாதிரி பேசிவிட்டு இப்ப கருவாடை கேக்குறது பாரு. சரி சரி சாப்பிடுங்க. மாசமா இருக்கிற புள்ள போனா போதும் மன்னிச்சு விடுறேன், சாப்பிடு. என்ன சின்ன பொண்ணு, எலும்பு எடுத்து கடிச்சாட்டியா? வாய் நல்லா இருக்கும்னு சொன்ன, இப்ப என்ன எலும்பு எங்க காணோம்னு கருவாட்டுல தேடிட்டு கிடைக்கியோ?
பாரு கடுப்பேத்தாதே, கம்முன்னு சாப்பிட்டு சொல்லிவிட்டேன்.
இதுவும் நல்லா தான் இருக்கு. கருவாட்டு குழம்பு அட அட அடா டேஸ்ட் அற்புதமா இருக்கு.
சரி, இவங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.